அப்படி அழைப்பு கொடுக்கும்போது அது சபை நாகரிகம் கருதி நம்ம அதை வாங்கிக்கிறோம் இல்லைங்களா? நீங்கள் வாங்கிக்கிறோம்.
யாரா இருந்தா.
வாங்கின பிறகு எவனோ 2 பேர் வந்தாங்க, ஏதோ 2 பேப்பரை நீட்டினாங்க. அந்த பேப்பர் நீட்டினதுக்கப்புறம் இவர் போய் கலந்துக்கிறாருன்னு சொல்லி தினமலர் எழுதுறான், அது எழுதுறான் அப்படின்னு ஒரு நக்கல் பண்ணி நையாண்டி பண்ணி யாரோ 2 பேர் வந்தாங்க. அந்த 2 பேர் யாரோ வந்தாங்கல்ல, அவங்க வந்து இந்த மாரி இந்த நிகழ்ச்சிக்காக உங்களுக்கு அழைப்புன்னு கொடுத்தாங்கல்ல, அப்போ நீங்கள் வாங்க மாட்டேன்னு சொல்ல வேண்டியது தானே. இது சாதி ரீதியாக நீங்கள் நடத்தக்கூடியது, இதை நான் வாங்க மாட்டேன்னு சொல்லிங்கன்னா பாராட்டணும் உங்களை. அப்போ நீங்கள் ஏன் வாங்குனீங்க? நாகரிகம் தானே.
ஓகே.
சொல்லுங்கள். அது சபை நாகரிகம், எல்லாரும் இருக்காங்க.
ம்.
இந்த நேரத்தில் நம்மளை நாடி இந்த அழைப்புதலை எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறாங்க. இதை நம்ம வாங்காமல் தவிர்த்தோம்னா இது ஒரு அநாகரிகமான செயல், இது ஆரோக்கியமான அரசியல் இல்லை அப்படின்னு உங்களுக்கு புரிஞ்சு தான் நீங்கள் அதை வாங்கி பக்கத்தில் வச்சுருக்கீங்க. இன்றைக்கி வந்து ஒரு மேடையில் நின்றுட்டு அதை ஒரு நையாண்டி பண்ணி நக்கல் பண்ணுறது எவ்வளோ ஒரு வேதனையான விஷயம். அந்த கொடுத்த நபர்கள் உங்களை நம்பி உங்களை நேசித்து ஏதோ கொடுக்குறாங்க இல்லையா?